இன்றைய தினம் நாம் பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத முதல் பகுதியாகவும், இந்த சட்டம் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்பதை அடுத்த ஒரு பகுதியாகவும் நாம் பார்ப்போம். சொல்லப்போனால் இந்த பிஓஏ ப்ரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அந்த சட்டத்தை பற்றி பேசணும்னா பல மணி நேரங்கள் பல நாட்கள் தொடர்ந்து பேச வேண்டியிருக்கு. ஆனால் ஒரு பதினைந்து நிமிடங்களில் மிக சுருக்கமாக மிக மிக முக்கியமான சில விடயங்களை மட்டும் பேசுவது பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது என்பது மிக சாதாரணமாக கொண்டு வரப்படவில்லை. இந்த நாடு விடுதலை அடைந்ததாக சொல்லப்படுகின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்துக்கு பிறகு தொடர்ந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதும் பழங்குடியின மக்கள் மீதும் சொல்லொணா கொடுமைகள் நிகழ்த்தப்பட்டன. அதற்கு அதற்காக சிறப்பு சட்டம் வேண்டும் என்று தொடர்ந்து போராடி வந்தனர். பல்வேறு அமைப்புகளும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் போராடி வந்தார்கள். அதன் விளைவாக வேறு வழியின்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒன்றிய அரசு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது என்பதுதான் நம்ம பார்க்கணும். இப்போ சிறப்பு சட்டத்தோட அவசியம் என்ன அப்படின்னா, பொது சட்டம் என்பது பொதுவானது. குற்றம் என்றால் என்ன என்பது தொடர்பாக இந்த ஏற்கனவே இருந்த சிஆர்பிசி குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்த பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ், இப்போ வந்திருக்கிற பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ், அதற்கும் சிறப்பு சட்டங்களுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. ஏனென்றால் மிக அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். இப்போ பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு சிறப்பான ஒரு உதவியை சிறப்பான முறையில் ஒரு நாம் செயல்பட வேண்டும் என்பதற்காக தான் கொண்டு வரப்படுகின்ற சட்டம்னு பார்க்குறோம். அப்போ இந்த பிஓஏ என்று சொல்லக்கூடிய பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, வன்கொடுமை தடுப்பு சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டையும் தான் நாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவு மட்டும் பார்க்க போகிறோம். அதாவது முதலில் இந்த பிஓஏ ஆக்டோடைய வரையறைகள் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. வன்கொடுமை என்பது இது சட்டத்தின் மூன்றாவது பிரிவின் கீழ் தண்டனைக்குரிய ஒரு குற்றமாக கருதப்படுகிறது. வன்கொடுமை என்றால் என்ன, அதையும் நாம் பார்ப்போம். அடுத்ததாக பொருளாதார புறக்கணிப்பு. இப்போ வன்கொடுமை என்றால் என்னன்னு பார்த்தோம்னா, நேரடியாக சாதியை சொல்லி இழிவுபடுத்துவது, திட்டுவது, இதெல்லாம் வன்கொடுமை நம்ம பார்க்குறோம். பொருளாதார புறக்கணிப்பு என்பதும் கூட ஒரு தண்டனைக்குரிய குற்றமாக இந்த சட்டத்தில் இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியம். அது என்ன பொருளாதார புறக்கணிப்பு அப்படின்னு பார்த்தோன்னா, நான் அவர் கூட வேலை செய்ய மாட்டேங்க, அவர் கூட சேர்ந்து நான் நிற்க மாட்டேங்க, அவர் கூட நான் மேஸ்திரி வேலைக்கு போக மாட்டேன், அவர் கூட தண்ணி பிடிக்கிறதுக்கு நான் வேலைக்கு போக மாட்டேன் என்று பேசுவது, சேவைகளை மறுப்பது, முடிவெட்டு எடுத்துக்காட்டாக முடிவெட்ட மறுப்பது, சுகாதாரத்தை மறுப்பது, அங்கே அந்த வீட்டு முன்னாடி மட்டும் குப்பை மாட்டேன், குப்பை அள்ள மாட்டேன் என்று சொல்வது, ஒரு மருத்துவர் ஒரு தலித் என்பதற்காக அல்ல பழங்குடியின மக்கள் என்பதற்காக அவருக்கு மருத்துவம் பார்ப்பா பார்க்காமல் இருப்பது என்பது போன்று பல்வேறு நிகழ்வுகளை கூட குற்றமாக கருதுகின்ற மிக முக்கியமான சரத்துக்களை வந்து இந்த சட்டம் கொண்டு வச்சிருக்கு, தன்னுள்ளே வைத்திருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ வணிக உறவுகள்லேருந்து விலகி இருப்பது, அப்போ தொடர்ந்து ஒருத்தர்கிட்ட ம காய்கறி வாங்கிட்டு இருப்பார், திடீர்னு பார்த்தோம்னா இவர் ஏன் வாங்கலை அப்படின்னா இவர் தலித் என்பது தெரிந்து விட்டு த நான் காய்கறி அதாவது கொள்முதல் செய்யாமல் இருக்கிறேன். அப்போ கொள்முதல் செய்யாமல் இருக்கிறனால இவர் நம்பி இவர் மிகப்பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பார், நிறைய பொருட்கள் வாங்கியிருப்பார், அதனால் இவருக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கும். இதை இதையும் கூட நாம் இந்த சட்டப்பிரிவின் கீழ் கொண்டு வர முடியும். ஆக இப்படிப்பட்ட பல்வேறு சட்டங்கள், சட்ட பிரிவுகள், இந்த சரத்துக்கள் இந்த சட்டத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இப்படிப்பட்ட வழக்குகளை விசாரிப்பதற்கு தனி சிறப்பு நீதிமன்றங்கள் பதினான்காவது பிரிவில், இந்த சட்டத்தின் பதினான்காவது பிரிவில் இருக்குது. அப்போ இது விசாரிப்பதற்கு இல்லை, இதை வந்து நடத்துவதற்கான வழக்கறிஞர் வழக்கம் போலவே நூற்றுக்கணக்கான வழக்கை வச்சு நடத்திட்டு இருக்கிற வழக்கறிஞர் நடத்தக்கூடாது. மாறாக சிறப்பு அரசு வழக்கறிஞரை வைத்து இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று இந்த சட்டத்தின் பதினைந்தாவது பிரிவிலே கூறப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பல்வேறு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய பல்வேறு புள்ளிகள், பல்வேறு சரத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அப்படி வன்கொடுமை செய்கிறாங்க அப்படின்னா வன்கொடுமை செய்பவர்களுக்கு தண்டனைகளையும் இந்த சட்டப்பிரிவு, அதாவது அத்தியாயம் இரண்டு மூன்று மூன்றாவது பிரிவில் தண்டனை வழங்கப்படுகிறது. அதாவது பட்டியல் சாதிகள் மற்றும் பழங்குடியின வகுப்பைச் சேர்ந்த எவரொருவரது வாயிலும் உண்ணத்தகாத மற்றும் அருவருப்பான துர்நாற்றமான பொருளை வைப்பது அல்லது குடிக்குமாறு செய்வது. நாம் கேள்விப்பட்டிருப்போம், சில வருடங்களுக்கு முன்பு திண்ணியத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட சாதியைச் சேர்ந்தவர் வாயிலே மலத்தை திணித்தார்கள். இன்னும் நாம் ப பல இடங்களில் பார்க்கிறோம், சிறுநீரை கழித்தார்கள் என்று பார்க்கிறோம். இது வன்கொடுமை குற்றம். இரண்டாவது, ஒரு தாழ்த்தப்பட்டவருக்கு சொந்தமான இடத்திலோ அல்ல வீட்டிலோ கொண்டு வந்து மலத்தையோ இறந்து போன விலங்குகளின் சடலங்களையோ கழிவுப் பொருளையோ குவிப்பது என்பதும் வன்கொடுமை குற்றம். ஒரு பட்டியல் சாதி மற்றும் பழங்குடியினரை சமூகத்தை இழிவுபடுத்தக்கூடிய ஆத்திரப்படுத்தக்கூடிய நோக்கத்தில் அவர் வீட்டுக்கு அருகில் அல்லது வீட்டுக்கு மிக மிக அருகில் மலத்தை கொட்டுவது அல்லது கழிவுகளை கொட்டுவது அல்லது இறந்து போன விலங்குகளின் உடல்களை கொட்டுவது என்பது வன்கொடுமை குற்றம். பட்டியல் சாதி மற்றும் பழங்குடியினத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு ஆடையை நிர்வாணப்படுத்துவது, செருப்பு மாலை போடுவது போன்றவையும் வன்கொடுமை குற்றமாக இருக்கிறது. தலையை மொட்டையடிப்பது, மீசையை அகற்றுவது, உடலில் வண்ணங்களை பூசுவது, மனித மாண்பிற்கு இழிவான எந்த ஒரு செயலை செய்தாலும் கூட இவையெல்லாம் வன்கொடுமை குற்றமாக கருதப்படுகின்றது இந்த மூன்றாவது பிரிவின் கீழே. அது மட்டுமல்ல, வேறு ஒருவருக்கு தாழ்த்தப்பட்டவருடைய நிலத்திலே வேறொருவர் பயிர் செய்கிறார், ஆக்கிரமித்திருக்கிறார் என்று சொன்னால் கூட நாம் இந்த எஸ்சி எஸ்டி வழக்கை நாம் அவர் மீது போட முடியும், போடுவதற்கான போராட்டங்களில் நாம் ஈடுபட முடியும் என்பது சொல்கிறது.
ஒருவருடைய விருப்பத்துக்கு மாறாக ஒப்புதல் இல்லாமல் அவரை அச்சப்படுத்தி காயப்படுத்துவதன் மூலமாக அவர் நிலத்தையோ அல்லது உரிமையையோ பாசன உரிமையோ பறிப்பது என்பதும் வன்கொடுமையின் கீழ் வரும். ஒரு தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினத்தைச் சேர்ந்த எவர் ஒருவரையும் கட்டாய உழைப்பில் ஈடுபடுத்துவது அல்லது கொத்தடிமை வேலையில் ஈடுபடுத்துகின்ற நபர் தாழ்த்தப்பட்டவர் அல்லாதவராக இருந்தால் இந்த வன்கொடுமை என்ற அந்த வரையறைக்குள் வரும் என்பது மிக குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் தாழ்த்தப்பட்ட மக்கள் வணங்கக்கூடிய ஒரு பெண் ஒரு தெய்வத்தை இல்லை ஒரு சிலையை அல்லது ஏதாவது ஒரு பொருளை இழிவுபடுத்துவது என்பதும் அதை அவமதிப்பது என்பதும் இந்த வன்கொடுமையின் கீழ் வந்துவிடும். குறிப்பிட்ட நபருக்கு நீங்கள் ஓட்டு போட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் அல்ல மற்றும் பழங்குடியினர் இவருக்கு தான் ஓட்டு போட வேண்டும் என்பதும் ஓட்டு போடக்கூடாது என்று தடுப்பதும் மனு தாக்கல் செய்யும் என்று மிரட்டுவதும் மனு தாக்கல் செய்யக்கூடாது என்று மிரட்டுவதும் அனைத்துமே இந்த வன்கொடுமை என்ற பொருளுக்குள் வந்துவிடும். ஆக இப்படி மனு தாக்கல் செய்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு நபர், அவர் வழக்கம் போன்ற ஒரு ஊராட்சி மன்ற தலைவரோ நகரமன்ற தலைவரோ ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ அவர் தன்னுடைய பணிகளை செய்யக்கூடாது என்று தடுப்பதும் கூட இந்த வன்கொடுமை என்ற சட்டத்தின் கீழே வரும். ஒரு பட்டியல் சாதியைச் சேர்ந்த ஒருவரை பொது இடத்தில் அவமானப்படுத்துவது, பொதுமக்கள் பார்வையில் இழிவுபடுத்துவது என்பதும் வரும் இந்த வன்கொடுமைக்குள். எனக்கு ஓட்டு போடவில்லை என்பதற்காகவும் சட்டத்தின் வகைமுறைப்படி ஓட்டு போடவில்லை என்று மிரட்டுவதும் கூட அதற்காக அடிப்பதும் கூட இந்த சட்டத்தின் கீழ் வன்கொடுமை என்ற பிரிவுக்குள் வரும். அது மட்டுமல்லாமல் பட்டியல் சாதிகள் மற்றும் பழ பட்டியல் பழங்குடியினரால் புனிதமாக உயர்வாக கருதப்படுகின்ற எந்த ஒரு பொருளையும் அவமதிப்பது, குறிப்பாக அம்பேத்கர் படத்தை வைத்திருக்கிறோம், அந்த படத்தை ஒரு ஆதிக்க சாதியை ஒரு நான் தலித் ஒருவர் அவமதிக்கிறார் என்றால் அவர் மீது இப்படிப்பட்ட வழக்கை நாம் போட முடியும். அது மட்டுமல்லாமல் ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை தரையில் உட்கார வச்சிருக்கிறாங்க, அவர் பணி செய்ய விடாமல் தடுக்கிறாங்க, அவருக்கு கொடியேற்றுவதற்கு உரிமை இன்னும் பல இடங்களில் மறுக்கப்படுகிறது. அவர்களை கூட, அதாவது சம்பந்தப்பட்ட எதிரிகளை கூட நாம் இப்போ இந்த சட்டத்தில் நாம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ முடிவெட்ட மறுக்கிறாங்க, மளிகை கடையில் பொருள் கொடுக்கல, பொது குழாயிலே தண்ணீர் பிடிக்க அனுமதி கிடையாது, பொது பாதை வழியில் நடப்பதற்கு நமக்கு அறி நடப்பதற்கு உரிமை கிடையாது தடுக்கிறார்கள் என்று கூறினாலும் கூட இந்த சட்டத்தின் கீழ் நம்மால் வழக்கு தொடுக்க முடியும். அந்த சட்டத்தின் கீழ் நம்மால் போராடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் சைகை மூலமாக சைகை மூலமாக சொற்கள் மூலமாக இழிவுபடுத்துவதும் கூட தாழ்த்தப்பட்ட மக்களையும் பழங்குடியின மக்களையும் இழிவுபடுத்துவது கூட வன்கொடுமை என்ற வரையறைக்குள் வரும். இப்படிப்பட்ட வன்கொடுமையை செய்யக்கூடியவர் யாராக இருக்க வேண்டுமென்றால் அவர் ஒரு நான் தலித்தாக, அதாவது தலித் அல்லாத சாதியைச் சேர்ந்தவராக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒரு பெண் தலித் என்பதனாலேயே அவர் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டார் என்றால் அதுவும் வன்கொடுமை என்ற செயலுக்குள் வரும். நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு ஆற்றங்கரைக்கு போகக்கூடாது, நீரூற்றை பயன்படுத்தக்கூடாது, தண்ணீரை குடிக்கக்கூடாது, போக்குவரத்தில் ப பேருந்துகளில் ஏறக்கூடாது. நாம் கேள்விப்பட்டிருப்போம், சில மாதங்களுக்கு முன்னும் புல்லட் ஓட்டினாங்க என்று சொல்லி சிவகங்கையில் ஒருவருடைய மணிக்கட்டை வெட்டி விட்டார்கள். இப்படிப்பட்ட நிகழ்வுக்கு எதிராகவும் கூட நாம் எஸ்சி எஸ்டி வழக்கு போட முடியும். இப்படிப்பட்ட வழக்கு அந்த புல்லட் ஓட்டினார் என்பதற்காக கையை வெட்டினார்கள் அல்லவா, அவருக்கு அந்த வழக்கில் எஸ்சி எஸ்டி வழக்கு தான் போடப்பட்டிருக்குது. இது மட்டுமல்லாமல் ஒரு பேருந்து நிழற்குடை இருக்குது, அங்கே நீங்கள் ஓய்வெடுக்க போகிறீங்க, ஓய்வெடுக்கும் போது தடுக்கிறாங்க, நீ இந்த இந்த சாதியைச் சேர்ந்தவர் என்பதற்காக தடுக்கிறார்கள் என்று சொல்ல போனால் அதையும் கூட நாம் இந்த பிஓஏ, அதாவது ப்ரிவென்ஷன் ஆஃப் அட்ராடி அட்ராசிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சட்டத்தின் கீழ் அவர்கள் மீது வழக்கு தொடுக்க முடியும். அது மட்டும் அல்லாமல் சுடுகாட்டை பயன்படுத்தக்கூடாது, நீர்த்தொட்டி பயன்படுத்தக்கூடாது, தண்ணீர் குழாய்கள் பயன்படுத்தக்கூடாது, நீர்நிலைகள், குளியல் கூடங்கள், இப்படி எதையுமே பயன்படுத்தக்கூடாது என்று சொன்னாலும் இந்த வன்கொடுமை என்ற பிரிவுக்குள் வரும். அப்போ வன்கொடுமைன்னு பார்த்தோம்னா அது வந்து ஒரு ஒரு பிராடாக ஒரு மிகப்பெரிய அளவில் பல்வேறு வரையறைகள் அதில் இருக்குது. கோயில் திருவிழாவில் கலந்து கொள்ளக்கூடாது, ஊர் புறக்கணிப்பு செஞ்சுருக்கிறோம், எந்த பொருளும் கொடுக்கக்கூடாது என்று சொல்வது, நாட்டாமைகள் சேர்ந்து கொண்டு அவர்களுக்கு எல்லா விதமான உரிமைகளையும் மறுப்பது, இது போன்ற எல்லா விதமான குற்றங்களையும் வன்கொடுமை என்று சொல்கிறார்கள் என்ற வரையறைக்குள் கொண்டு வரப்படுகிறதுன்னு பார்க்கலாம். அப்போ இப்படிப்பட்டவர்களுக்கு எவ்விதமான தண்டனை இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியம். இப்போ மேற்கொ நான் சொன்னதெல்லாம் பார்த்தோம்னா பொதுவான குற்றவியல் சிஆர்பிசியிலையோ இல்லை பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ்லேயோ வந்து குற்றமாக பெரிய அளவில் காட்டப்படாது, பொதுவாக தான் இருக்கும். ஆனால் இதில் பொறுத்த வரைக்கும் ஆறு மாதங்களுக்கு குறையாத ஆனால் அபராதத்துடன் ஐந்து ஆண்டுகள் வரை நீடிக்கத்தக்க சிறை தண்டனை கொடுக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பொய்யான போலியான சான்றுகளை தயாரித்து ஒருவரை மரண தண்டனைக்கு உள்ளாக்கக்கூடிய வேலைகளை ஒருவர் செய்திருக்கிறார், பாதிக்கப்பட்டவர் தலித்தாகவும் இப்படிப்பட்ட போலியான சான்றுகளை தயாரித்தவர் தலித் அல்லாதவராக இருந்தால் போதும், அவருக்கு ஆயுள் தண்டனை வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும். அப்படியே ஒருவேளை அவர் பொய்யான சான்றுகள் தயாரித்து ஒரு தலித் ஒருவர் மரண தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார், அதை ஏற்படுத்திய போலியான சான்றுகளை உருவாக்கிய அந்த குற்றவாளிக்கும் மரண தண்டனை கிடைக்கும். இப்படி பட்டியல் மக்கள் மற்றும் பட்டியல் பழங்குடியின மக்களுக்கு இந்த சட்டத்தின் மூலமாக முழுமையாக தீர்வு கிடைக்கிறதோ இல்லையோ, ஒரு குறைந்தபட்சம் ஒரு யானை ப யானை பசிக்கு சோளப்பொறி என்பது போல குறைந்தபட்சம் சில நன்மைகள் இந்த சட்டத்தின் மூலமாக இருக்கின்றன.
அது மட்டுமன்றி பார்த்தோம்னா இந்த சட்டத்தின் கீழ் பதிவு செய்து விட்டால் ஒருவர் ஆதிக்க சாதியால் படுகொலை செய்யப்படுகிறார், அல்லது ஆதிக்க சாதியால் பாதிக்க பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்படுகிறார், அல்லது ஆதிக்க சாதியால் மிகவும் கடுமையாக தாக்கப்படுகிறார், கை கால்களை இழக்கிறார் என்று. அது மட்டுமல்லாமல் ஆதிக்க சாதியினர் தலித்து மக்களின் வீடுகளை எரிக்கிறார்கள், பழங்குடியின மக்கள் வீடுகளை எரிக்கிறார்கள் என்று சொல்லப்போனால் அந்த இழப்பீடை பெறுவதற்கும் இந்த சட்டத்திலே இடம் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே அதிகபட்சமாக பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வரை கொடுக்கிறார்கள் ஒருவர் இறந்து போனால். மற்ற இழப்பீடுகளுக்கு தகுந்தபடி அந்த நிதியானது கொடுக்கப்படுகிறது. அந்த நிதி எப்படி கொடுக்கப்படுகிறதுன்னு சொல்லப்போனால், வழக்கு பதிவு செய்த உடனேயே எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்த உடனேயே அவருக்கு இருபத்தைந்து சதவீதம் அந்த நிதி வந்து கிடைச்சிடும். அதுக்கு பிறகு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த உடனேயே ஐம்பது சதவீதம் கிடைத்துவிடும். ஆக எழுபத்தைந்து சதவீதம் நிதியானது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தவுடன் கிடைத்துவிடும். மீதி உள்ள நிதியானது அந்த நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு பிறகு கிடைக்கும் அப்படிங்கிறது முக்கியம். அது மட்டுமல்லாமல் இந்த நீதிமன்றங்கள் மிக விரைவாக செயல்பட வேண்டும் என்பதற்காக இரண்டு மாதங்களுக்குள் வழக்கை முடிக்க வேண்டும் என்பதுதான் இந்த சட்டம் சொல்கிறது. ஆனால் அப்படி இயல்பிலேயே யதார்த்தத்தில் அப்படி இல்லை என்பது மிக முக்கியம். அது மட்டுமல்லாமல் இந்த சட்டப்பிரிவானது நான்கு நான்காவது பிரிவில் முக்கிய முக்கியமானது கடமைகளை செய்ய தவறுகின்றவர்களுக்கான தண்டனை. ஒரு போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட போகிறோம், இப்படி தலித் ஒருவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார், இந்த தலித் ஒருவர் வருகிறார், பட்டியல் ச சாதியை சாராத ஒருவரால் பாதிக்கப்பட்டிருக்கிறான்னு சொல்ல போனால் அந்த வழக்கை எடுத்து அந்த வழக்கில் எஃப்ஐஆர் போட வேண்டும். திட்டமிட்டே அவர் வேண்டும் என்று ஆதிக்க சாதியிடம் பணம் வாங்கி கொண்டு அவர் எஃப்ஐஆர் போடவில்லை என்று சொன்னால் அவர் மீது நம்மால் வழக்கு தொடுக்க முடியும். அதுதான் நான்கு ஒன்று ஏ நான்கு ஒன்று ஆ என்பது. வாய்மொழியாக அளிக்கப்பட்ட தகவலை தகவல் அளித்தவரின் கையெழுத்தை பெறுவதற்கு முன்பாக காவல் நிலையத்திற்கு பொறுப்பான அலுவலரால் எழுத்துப்பூர்வமாக மாற்றி தகவல் அளித்தவருக்கு வாசித்து காட்ட வேண்டும். இப்படி பல்வேறு கடமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் செய்ய தவறுகின்ற அரசு ஊழியருக்கு, போலீஸ்காரர்களுக்கு ஆறு மாதங்கள் முதல் ஓராண்டு வரை நீட்டிக்கத்தக்க சிறை தண்டனை வழங்க வேண்டும் என்பதும் சொல்லப்படுகிறது. தொடர் குற்றவாளிகளுக்கு கூடுதல் தண்டனையும் அளிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த சட்டத்திலே சட்டப்பிரிவிலே இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இப்படி தலித்து மக்கள் மீது தொடர்ந்து சாதிய வன்கொடுமையில் ஈடுபடுகின்றவர்களின் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்காகவும் அந்த அந்த அதிகாரமும் அந்த உரிமையும் கூட இந்த சட்டத்தில் இருக்கிறது. அது மட்டுமன்றி தொடர்ந்து ஒருவர் இப்படிப்பட்ட சாதிய வன்கொடுமையில் சாதிய வன்கொடுமை குற்றத்தில் ஈடுபடுத்துகிறார் ஈடுபடுகிறார் என்று சொன்னால் அவரை அந்த ஊரிலிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய, அதாவது இந்த சட்டத்தின் பிரிவு பத்திலே குற்றம் செய்யக்கூடிய நபரை அப்புறப்படுத்துவதற்காக கூட சட்டத்தில் இடம் இருக்கிறது. மூன்று ஆண்டுகளுக்குள் மூன்று ஆண்டுகள் வரை அந்த நபரை அந்த ஊரிலிருந்து அப்புறப்படுத்த முடியும். அது மட்டுமின்றி இப்படிப்பட்ட நபர்கள் மீது ஒரு உத்தரவாத ஆணையுறுதி உறுதிமொழியை நீதிமன்றம் பெற முடியும். இந்த தவறை இனிமேல் செய்ய மாட்டேன் என்று அவரிடம் ஒரு உறுதிமொழியை பெற முடியும். இப்படிப்பட்ட பிரிவுகளும் இப்படிப்பட்ட பல்வேறு விஷயங்களும் கூட இந்த சட்டப்பிரிவின் கீழ் இருக்கிறது என்பதையும் நாம் பார்க்குறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சட்டப்பிரிவின் இந்த சட்டத்தின் கீழே இந்த பிரிவுகளின் கீழ் வரக்கூடிய வழக்குகளை இரண்டு மாத காலத்திற்குள் முடிக்கப்பட வேண்டும் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக போதுமான எண்ணிக்கையில் நீதிமன்றங்கள் அமைக்க வேண்டும் என்பதும் இந்த சட்டத்தில் இந்த சட்ட பிரிவுகளிலே கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பதினைந்து ஏ என்று சொல்லக்கூடிய இந்த பிரிவானது பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல, பாதிக்கப்பட்டவர்களை சார்ந்து இருப்பவர்களுக்கும் பல்வேறு உரிமைகளையும் அதை அவர்களை பாதுகாப்பதற்கான கடமையை இந்த அரசுக்கும் வழங்குகிறது என்பது நாம் சொல்கிறோம். ஆக பாதிக்கப்பட்டவர்களை கண்ணியத்துடனும் மரியாதையுடனும் நடத்தப்படுவதற்கான உரிமையை, உத்தரவாதத்தை இந்த சட்டப்பிரிவு பதினைந்து ஏ நமக்கு வழங்குகிறது என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த சட்டப்பிரிவின் கீழ் பதிவு செய்யக்கூடிய முதல் தகவல் அறிக்கை, சிஎஸ்ஆர், எஃப்ஐஆர், குற்றப்பத்திரிகை அனைத்தையுமே எவ்விதமான தொகையுமின்றி அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதையும் இந்த சட்டப்பிரிவு நமக்கு தெரிவிக்கிறது. இந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு ஒரு வழக்கு கொடுத்துட்றாரு, ஆதிக்க சாதியினர் மத்தியில் வாழ முடியாது, அவர்களுக்கு போதுமான பாதுகாப்பையும் அவர்களின் அடிப்படை தேவைகள் குடிநீர், உணவு, மருத்துவம், சுகாதாரம் உள்ளிட்டவற்றையும் கொடுப்பதற்கு இந்த அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களை சார்ந்திருப்போருக்கு பராமரிப்பு செலவுகளையும் வழங்க வேண்டும். இப்படி உள்ளிட்ட பல்வேறு சட்டப்பிரிவுகள் இந்த பிஓஏ ஆக்ட் என்று பிஓஏ ஆக்ட் என்று சொல்லக்கூடிய இந்த பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, வன்கொடுமை தடுப்பு சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி பதினெட்டு நமக்கு தெரிவிக்கிறது. இதை எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நாம் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. நன்றி.